Welcome welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு DTCP APPROVED பெற்ற ஒரு வீட்டு மனை பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து உங்களுக்கு அஹ், அஞ்சு சென்ட் இருக்குது. ஒரு சென்டோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. DTCP APPROVED லேஅவுட்டு. உங்களுக்கு இருபத்தோரு அடி பாதை, தார் ரோடு இருக்குது. அதுக்கு ஃப்ரண்டில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது அடி தார் ரோடு இருக்குது. நிறைய வீடுகள் வந்துக்கிட்டு இருக்குது. நிறைய வீடுகள் இப்போ வேலை நடந்துகிட்டு இருக்குது. நிறைய வீடுகள் முடிஞ்சு ஆட்களும் இருக்காங்க. ஒரு சென்டோட ரேட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரரூவா. ஒரு சென்டோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி எண்பதாயிரரூவா. DTCP APPROVED பெற்றது. நாகர்கோயில் பக்கத்தில் இந்த இடம் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணிவிட்டு டைரெக்டாக வந்து இடத்த பாருங்கள். பார்த்துக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். DTCP APPROVED. ஒரு சென்டோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி எண்பதாயிரம். அஞ்சு சென்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஏழு சென்ட் இடமும் இருக்குது. ரெண்டு பிளாட் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.